வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய சர்வதேச நிகழ்வை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஜூன் 22, 2025ல அமெரிக்கா ஈரானோட சில முக்கிய அணு ஆயுத தளங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. நம்மகிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு இது எப்படி நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, உலக நாடுகள் இதுக்கு என்ன சொல்றாங்க, இதுக்கு அப்புறம் என்ன ஆகலான்னு கொஞ்சம் அலசுவோம். என்ன நடந்தது, இது ஏன் நமக்கு முக்கியம்னு ஒரு தெளிவான புரிதலுக்கு வர்றதான் நம்ம நோக்கம். முதல்ல இந்த தாக்குதல் சாதாரணமானதுன்னு புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவோட B-2 stealth விமானங்கள், யோசிச்சு பாருங்க, ஸ்டெல்த் விமானங்கள், அதுவும் ஃபார்டோ தளம் மேல 30,000 பவுண்ட் பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டிருக்கு. பெரிய குண்டுகள். அது மட்டும் இல்லாம நடான்ஸ், இஸ்ஃபஹான் மேல சுமார் 30 டோம்ஹாக் ஏவுகணைகள் வேற.
ஆமா.
இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை ஏற்கனவே போயிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல அமெரிக்கா நேரடியா இப்படி இறங்கி இருக்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான திருப்பம்.
ஆமா, இதுல கவனிக்க ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இத மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. ஆனா உண்மையிலே ஈரானோட அந்த அணு ஆயுத திட்டம் அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதுல ஒரு தெளிவே இல்ல. நீங்க சொன்ன மாதிரி ஈரான் அரசாங்க ஊடகம் தாக்குதல் நடந்ததை ஒத்துக்கிட்டாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரிய சேதாரம் எதுவும் இல்ல, நாங்க முக்கியமான பொருட்களை முன்னாடி அப்புறப்படுத்திட்டோம்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, குறிப்பா அந்த ஃபோர்டோ தளம் அது மலைக்கடியில ரொம்ப ஆழமா இருக்கு. அதுக்காக தான் அந்த ஸ்பெஷல் பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தினாங்க. ஆனாலும் அந்த மாதிரி ஒரு இடத்த முழுசா அழிக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
அப்போ அமெரிக்காவோட நோக்கம், அதாவது ஈரானோட அணு ஆயுத திட்டத்தை தடுக்கிறது, அப்புறம் உலக பாதுகாப்புக்கு இருக்கிற அச்சுறுத்தலை நீக்கிறதுன்னு சொன்னாலும் அது எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்குன்னு இப்ப உறுதியா சொல்ல முடியல, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் இப்போதைக்கு இருக்கிற முக்கியமான கேள்வி. மேலோட்டமா பார்த்தா ஒரு பெரிய ராணுவ நடவடிக்கை நடந்திருக்கு. ஆனா அதோட உண்மையான தாக்கம் என்னங்கிறது போக போகத்தான் தெரியும்.
ஈரான் எப்படி எதிர்வினை ஏற்றிருக்காங்க? அவங்க சும்மா இல்லையே.
இல்ல இல்ல, சும்மா இல்ல, பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க.
அப்படியா?
இது சர்வதேச சட்ட மீறல் அப்படின்னு கடுமையா கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதிலடி கொடுக்க எல்லா வழிகளும் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க.
எல்லா வழிகளும்னா?
அதாவது அமெரிக்க தளங்கள் மேல தாக்குதல் நடத்தலான்னு ஒரு பேச்சு இருக்கு. இஸ்ரேல் மேல ஏற்கனவே சில ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்கள் நடந்துச்சுன்னு சில உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வருது. இதுல இன்னும் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அமெரிக்கா அதிகாரிகள் மத்தியில ஒரு பயம் இருக்கு.
என்ன பயம்?
அதாவது ஈரான் ஹார்முஸ் ஜலசந்திய மூட முயற்சி பண்ணலாம்னு.
ஹார்மோஸ் ஜலசந்தி, அது ரொம்ப முக்கியமாச்சு.
ஆமா, ரொம்ப முக்கியம். உலகத்தோட எண்ணெய் வர்த்தகத்துல கிட்டத்தட்ட 1/5 பங்கு அந்த வழிதான் போகுது. அத மூடுனா யோசிச்சு பாருங்க, உலக பொருளாதாரம் பெரிய சிக்கல்ல மாட்டிக்கும். இது நம்ம எல்லாரையும் பாதிக்கிற ஒரு விஷயம்.
சரி, உலக நாடுகள் எப்படி பாக்குறாங்க இத? ஒரே மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல, ரொம்ப கலவையான எதிர்வினைகள் தான் வருது. இப்போ இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இத வரலாற்றை மாற்றும் நிகழ்வுன்னு பாராட்டுறாரு.
ஆமா, எதிர்பார்க்கப்பட்டதுதான்.
ஆனா சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மாதிரி நாடுகள் கொஞ்சம் கவலையா இருக்காங்க. பதற்றத்தை தணிக்கணும், அமைதிக்கு திரும்புங்கன்னு சொல்றாங்க. ஐநாவும் அதே தான் வலியுறுத்துது, அமைதி, பேச்சுவார்த்தைன்னு.
அமெரிக்காக்குள்ள எப்படி இருக்கு நிலைமை?
அங்கேயும் ஒருமித்த கருத்து இல்ல. சில செனட்டர்ஸ், உதாரணமா ரிச்சர்ட் ப்ளூமந்தால், அவர் என்ன கேக்குறாருன்னா, காங்கிரஸ் ஒப்புதல் இல்லாம எப்படி இப்படி ஒரு பெரிய தாக்குதல் நடத்தலான்னு கேள்வி எழுப்புறாரு. இந்த எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒண்ணு புரியுது. இது வெறும் அமெரிக்கா ஈரான் பிரச்சனை இல்ல. இது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தோட ஸ்திரத்தன்மை, அப்புறம் உலகளாவிய சக்தி சமநிலை, சர்வதேச உறவுகள்னு எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் அமெரிக்காக்குள்ளே பாத்தீங்கன்னா ட்ரம்ப் நிர்வாகம் ஒரு பக்கம் இன்னும் தாக்குவோன்னு கொஞ்சம் கடுமையா சொல்றதும், அதே சமயம் பாதுகாப்பு செயலர் பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயார் அப்படின்னு சொல்றதும் கொஞ்சம் முரண்பாடா தெரியுது. இது நிலைமையை இன்னும் சிக்கலாக்குது.
நடந்திருக்கு. ஈரான் பதிலடி கொடுக்கலான்னு ஒரு பயம் இருக்கு. உலக நாடுகள் மத்தியிலையும் அமெரிக்காக்குள்ளேயும் கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அடுத்து என்ன நடக்குமோங்கிற ஒரு பெரிய நிச்சயமற்ற தன்மை நிலவுது. இதுதான் இப்போதைய நிலைமை, சரிதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. தெஹரான்ல மக்கள் கொஞ்சம் பயத்துல இருக்கிறதாவும், அமெரிக்கா உலக அளவுல ரொம்ப உஷாரா இருக்கிறதாவும் உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள் சொல்லுது. ஆமா, இப்போதைக்கு முக்கியமான கேள்விகள் இதுதான். ஈரான் உண்மையிலேயே அமெரிக்கா தளங்களை தாக்குமா? அந்த ஹார்முஸ் ஜலசந்தி மூடப்படுமா? அப்புறம் தாக்குதலோட உண்மையான வெற்றி சந்தேகத்துக்கிடமா இருக்கிறதால ஈரானோட அணு திட்டம் குறித்த கவலைகள் தொடர்ந்துட்டே தான் இருக்கும். இது உங்களுக்கும் முக்கியம். ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி இது உலக பாதுகாப்பு, எரிபொருள் விலைன்னு பல விஷயங்களை நேரடியா பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன்.
சொல்லுங்க.
இந்த அணுசக்தி தடங்கள், குறிப்பா போட்டோ, மலைக்கடியில அவ்வளவு ஆழமா புதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றோம். சேதம் பத்தின தகவல்களும் ரொம்ப முன்னுக்கு பின் முரணா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி